Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை, கிட்டத்தட்ட 4.25 மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதம். 11ஆம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாக நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 75% நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 80% நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு 8ஆம் பாவகத்தையோ 12ஆம் பாவகத்தையோ கேது 12ஆம் பாவமோ 6ஆம் பாவமோ கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்கரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள், உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு 8:45க்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா 8:45க்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக 8:44க்கு பிறக்கலாம், இல்லை 8:43க்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்கர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற 3 விஷயத்தையுமே பார்க்கலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரம் பெறுகிறது 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில். சுகம்னா என்ன அர்த்தம்? நல்ல படுக்கை, நல்ல தூக்கம், நல்ல வீடு, நல்ல கட்டமைப்பு, நல்ல வண்டி, நல்ல வசதி, அதுதான் வந்து சுகஸ்தானம். அதில் சனி உட்கார்ந்துருக்குன்னா பொதுவாகவே அதை நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும். சனி வக்கரம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சனி வக்கரம் அடையும் பொழுது சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் தகாத உறவுகளில் மாட்டின்னு இருப்பீங்க. நிறைய பேருடைய லைஃப்பில் தேவையில்லாத பிரச்சனை, அபாண்டமான பழி, அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் சரியாகும்னு சொல்லலாம். வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வீடு கட்ட முடியும். அம்மாவுடைய விரிசல், அம்மாவுடைய நட்பு இல்லாமல், அம்மாவுடைய பாசம் இல்லாமல், அம்மாவுடைய அரவணைப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து விடுபடுவீங்க. ஒரு விஷயம் நன்னா புரிஞ்சுங்க, விருச்சிகத்தில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா இல்லாமல் நீங்கள் வந்ததே கிடையாது. அம்மா அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கலைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட மேலே வந்திருக்க முடியாது. அவங்க படிக்க வைக்காமல் இருந்தாங்கன்னா நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக தற்குறியாகவே இருந்திருப்பீங்க. இன்றைய நாளில் நீங்கள் பெரிய California, New Jersey, Auckland, Spain இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகளில் போய் உக்காந்துருந்தீங்கன்னா அவங்க ஏதோ மயிலாப்பூர், ஆதம்பாக்கம், ஆலந்தூர் இந்த மாதிரி அம்மா அப்பா உட்காந்துருப்பாங்க. ஒரு 10 நிமிஷம் கூப்பிட்டு வீடியோ கால் பேசி அவங்களுடைய மனசை புரிஞ்சுட்டு மனசுக்கு தேவையானது பாசம் மட்டும்தான். உங்ககிட்ட வந்து ஒத்த ரூபா கூட தேவை கிடையாது. அந்த அம்மா அப்பாவுடைய காலில் விழுந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் அம்மா அப்பாவுடைய காலில் விழுந்து வணங்குறீங்களோ, அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சந்ததிங்கிறது பிறக்கும். அந்த சந்ததி நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த தர்மத்துக்கு மீறிய செயல்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க, உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் சந்தோஷம், உங்கள் பெண், உங்கள் ஹஸ்பண்டுன்னு மாறினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன நடந்ததோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும். அவங்களை இங்கே தூரமாக வச்சுருந்தீங்கன்னா அதுதான் நடக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இதை நடந்துட்டு இருக்கேன், நான் தத்ரூபமாக பார்த்துட்டு இருக்கேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தயவுசெய்து பெற்றோர்களை புரிஞ்சுக்கணும். விருச்சிகத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது எப்பவுமே தர்மத்துக்கு மீறி தான் அது நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் அடிமை மாதிரி நடத்திட்டு இருக்கேன்னு அர்த்தம். உங்கள் லைஃப்பில் உங்கள் அம்மா அப்பா எப்படி நடத்துனாங்களோ அந்த மாதிரி குழந்தைகளை நடத்தக்கூடாது. அதாவது எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க, அவ்வளோ வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்கன்னா அதை ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? லைஃப்பில் அந்த ட்ரெண்டு மாறின்னு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டு மாறின்னு இருக்கு. அந்த காலத்தில் MS Viswanathan, அதுக்கப்புறம் இளையராஜா, இப்போ அனிருத்துங்கன்னு மாறின்னு இருக்கு. அந்த மாதிரி உங்கள் அம்மா அப்பாவுடைய ட்ரெண்டு வேறு, உங்கள் ட்ரெண்டு வேறு, உங்கள் பசங்க ட்ரெண்டு வேறு. அந்த மூணுமே முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டம். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டங்களுக்கு எதனால் பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னா பாச உணர்வுகள் இல்லை. அந்த பாசம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நபர்களுக்கு பாசம்தான் விருச்சிகத்துக்கு தேவை. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு நீங்கள் பாசத்தை காட்டினீர்கள் என்றால் அவங்க உங்கள் அடிமை, பாசத்திற்கு அடிமை, பணத்திற்கு அடிமை கிடையாது விருச்சிகம். இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி பொருளாதாரத்தில் பாரமான மேன்மை, செஸ்ட் சம்மந்தப்பட்ட பகுதி, லங்ஸ் சம்மந்தப்பட்ட பகுதிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மனம் ரீதியாக, உடல் ரீதியாக, டிப்ரெஷன் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் படிப்பு இல்லாமல் மாணவ மாணவிகள் தேவையில்லாத விஷயங்களை போய் இன்வால்வ் ஆகி கேம்ஸ் ஆடுறது, சம்மந்தமில்லாமல் உட்காந்துருக்கிறது, அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆகும். நல்ல படிப்பீங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல சீட்டு கிடைக்கிறது, நல்ல காலேஜில் நிறுவனத்தில் பணிபுரியறது, தேவைக்கு அதிகமாக பணம் வரும்.
ஆனால் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து பாசம் அரவணைப்புங்கிறது உங்களுக்கும் தேவை, நீங்களும் மற்றவங்களுக்கு காட்டணும். ஸோ சனி வக்கரம் அடையும் பொழுது கிட்டத்தட்ட 75% விருச்சிகம் நன்னா இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் ஊர், சொந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதையை ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அம்மாவுக்கு துணிமணி வாங்கி கொடுங்க, செருப்பு வாங்கி கொடுங்க, சத்தியமாக நீங்கள் நன்மை. அவங்க கண்ணிலேருந்து வரக்கூடிய ஒரு சொட்டு தண்ணி உங்களுடைய பாவத்தை விமோசனம் பண்ணும்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.